பெண்களோட திருமாங்கல்யம் பலம் அதிகரிக்கணும் அப்படின்னா ஆடி பெருக்கு நாளில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. அப்படி மாங்கல்ய கயிறு மாற்றும் பொழுது கேட்க வேண்டிய முக்கியமான பாடல் என்ன? அந்த பாடலை கேட்டுக்கொண்டே திருமாங்கல்ய கயிறு நம்ம மாற்றிக்கொள்ளும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் 100% நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி நதியை பெண் தெய்வமாக நினைத்து வணங்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறது உண்மை. நதிக்கரை இல்லாத ஊர்களில் குளக்கரை, ஏரிக்கரைகளில் கூட்டமாக திரண்டு அந்த நீரை வணங்கி நன்றி செலுத்துவாங்க. ஆடி பெருக்கில் நற்காரியங்கள் நம்ம செய்தோன்னா பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் பெண்கள் மாங்கல்ய பலம் அதிகரிக்கணும் அப்படின்னா, பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் ஆடி பெருக்கு நாளில் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளும் வைபவமை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆடி பெருக்கு நாளில் காவிரி கரை அப்படிங்கிறது கரை புரண்டு ஓடும் அப்படின்னும், காவிரி ஆற்றங்கரையில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு அந்த ஆடிப்பெருக்கு திருநாளை விழாவாக கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். ஆடிப்பெருக்கு நல்ல நாளில் காவிரி நதியை பெண் தெய்வமாக நினைத்து வணங்கும் ஒரு அற்புதமான சிறப்பான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நதிக்கரை எங்கள் ஊரில் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கவலைப்படுறவங்க குளக்கரை இருக்கும். அதாவது கோவிலுக்கு ஒரு குளம் இருக்கும், பொதுவான குளம். அந்த குளக்கரையோ அல்லது ஏரிக்கரையில் கூட்டமாக திரண்டு அந்த நீரை வணங்கி நன்றி செலுத்துவாங்க. ஆடி பெருக்கு நாளில் திருமாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தது நம்ம ஏற்கனவே சேனலில் பதிவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதிலும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.